புரட்டாசி வந்தல்லே, ஒரு மாசம் சிக்கன் இல்ல, ஒரு மாசம் மட்டன் இல்ல, நான்வெஜ் இல்ல. புரட்டாசி வந்தல்லே, ஆம்லேட்டும் தின்ன முடியல, மீன் வறுவலும் தொட முடியல, வெறியாவதுள்ளே.
இங்க பாரு, இது புரட்டாசி மாசம். இந்த மாசம் ஃபுல்லா நீ நான்வெஜ்ஜே தொடக்கூடாது.
இது புரட்டாசி மாசம் ஆம்லேட் ஆஃப் ஆயில் தின்ன முடியல, நண்டு இறாவும் தொட முடியல, மீன் குழம்பும் தின்ன முடியல. புரட்டாசி மாசம் ஆம்லேட் ஆஃப் ஆயில் தின்ன முடியல, நண்டு இறாவும் தொட முடியல, மீன் குழம்பும் தின்ன முடியல. புரட்டாசி மாசம் வாயத்தை கட்டிக்கம்மா, நான்வெஜ் இல்லைங்கம்மா, மட்டனுமா சிக்கன் இல்லைங்கம்மா, நாக்கு செத்துச்சுமா, சாம்பார ஊத்திக்கம்மா, டெய்லி வெஜ் தம்மா, மீன் வறுவல குப்பையில போட்டுட்டு இந்த மாசம் ஃபுல்லா தயிர் சாதத்தை துண்ணு கண்ணா, சென்டர் நெத்தில நாமத்தை போட்டுன்னு பெருமாள் சாமியை கும்பிட்டு கண்ணா. நான்வெஜ் இல்ல கண்ணா, வெஜ்ஜ துண்ணு கண்ணா, நாமத்தை போட்டு. நான்வெஜ் இல்ல கண்ணா, பெருமாளை கும்பிட்டு கண்ணா, நாமத்தை போட்டு. நான்வெஜ் இல்ல கண்ணா, பெருமாளை கும்பிட்டு கண்ணா, நாமத்தை போடு. ஐயோ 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 ஐயோ, புரட்டாசி வந்தல்ல, எங்க வீட்ல நான்வெஜ் இல்லையோ. ஐயோ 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 ஐயோ, புரட்டாசி வந்தல்ல, பிரியாணி தான் தின்ன முடியலையோ. புரட்டாசி மாசம் ஆம்லேட் ஆஃப் ஆயில் தின்ன முடியல, நண்டு இறாவும் தொட முடியல, மீன் குழம்பும் தின்ன முடியல.
Sorry Rajini sir, sorry Anirudh bro, just புரட்டாசி Vibe.